அகத்தியர் மலைக்கு வரணும் அப்படின்னா ஆன்லைனில், அதாவது கேரளா கவர்மெண்ட்டினுடைய ஆன்லைனில் வந்துட்டு நம்ம என்ட்ரி டிக்கெட்டை புக் பண்ணி மட்டும்தான் வர முடியுங்க. ஒரு ஆளுக்கு வந்துட்டு நாலாயிரரூவா வருதுங்க. ஒரு டிக்கெட் வந்துட்டு நாலாயிரரூவா. ஒரு ஒரு மாதத்துக்கும் வந்துட்டு அவங்க ஸ்லாட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. மாதத்தினோட ஒன்றாந்தேதி தான் வந்துட்டு ஸ்லாட் ஓப்பன் பண்ணுவாங்க. அது எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம கரெக்டாக வந்துட்டு டிக்கெட் வந்துட்டு புக் பண்ணணுங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு நூறு பேர் மட்டும்தான் அலௌட் அப்படின்றதுனால சீக்கிரமாகவே, அதாவது ஸ்லாட்டை ஓப்பன் பண்ண உடனே வந்துட்டு அது காலியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குதுங்க. அதனால் ஹை ஸ்பீடு இன்டர்நெட் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம்லேருந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஈஸியாக டிக்கெட்டை புக் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிக்கெட் புக் பண்ணி தர்றதுக்கு ஏஜென்சி இருக்கிறாங்க. அவங்களோட ஹெல்ப்னாலையும் நம்ம டிக்கெட் புக் பண்ணி வந்துடலாங்க. ரெண்டு விதமாக இருக்குதுங்க. ஆன்லைன் சீசன் ஒன்று இருக்குதுங்க, ஆஃப்லைன் சீசன் ஒன்று இருக்குதுங்க. நாங்கள் வந்துட்டு அக்டோபர் மந்தில் வந்துருக்குறேங்க. இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழு. இதுக்கு வந்துட்டு ஸ்லாட் எங்களுக்கு அக்டோபர் ஒன்றாந்தேதி ஓப்பன் ஆயிருச்சுங்க. நாங்கள் ஒன்றாந்தேதியே வந்துட்டு அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பேர்த்துக்கு அப்ளை பண்ணி இருபத்தி எட்டு பேர்த்துக்கு மட்டும்தான் எங்களால் டிக்கெட் போட முடிஞ்சுதுங்க.